அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் 2ஆம் தேதி, வளர்பிறை சதுர்த்தசி திதி நாளை அதிகாலை 3:05 வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. உத்ராடம் நட்சத்திரம் காலை 10:13 வரை. அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். அமிர்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். புது நகைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. விருந்தினர்கள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப வெற்றிகரமாக இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள், வண்டி, வாகனம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வியாபார உத்தியோக விஷயங்களும் உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, பாதையில் நடந்து போய் கொண்டிருக்கும் போது கூட வழியிலே கல்லோ முள்ளோ கிடந்தால் அதை பார்த்தும் பார்க்காம போறவங்க நீங்க கிடையாதுங்க. உடனே அந்த கல்லோ முள்ளோ அதை ஓரமா தூக்கி போட்டுட்டு அது யார் காலையும் கெடுத்து விடக்கூடாது, அதிலே அவர்கள் கால் பட்டு விடக்கூடாதுங்கிற அக்கறையோடு பிறர் நலம் பேணுவதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. ராசியான நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவு உண்டு. உங்களுடைய ஆளுமைத்தன்மை இன்னைக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்திலையும் இன்னைக்கு உங்க கை ஓங்கி இருக்கும். உங்க ஆலோசனையை எல்லாரும் கேட்டுப்பாங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பற்றுவரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. ஊர் பொது காரியங்களை தலைமை தாங்கி இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் பணவரவு செல்வாக்கு உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, குழந்தைகளுடனும் நீங்க கொஞ்சி குலாவி கொண்டிருப்பீங்க.
அதே நேரத்துல வயதானவர்கள் வந்தாலும் அவர்களுடைய கால்களில் விழுந்து வணக்கம் சொல்லி வாழ்த்துகளையும் நீங்க பெறுவீங்க. அதனால தாங்க யாரா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை அறிந்து புரிந்து வைத்து கொண்டு வாழ்விலே வெற்றி பெற்று காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. செலவு தான் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. புதுசா ஏதாவது ஒண்ணு வாங்கினா கூட அதுவும் உடனே பழுதாகி போகுது. புதுசு தானே வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அது மூலமாகவும் ஏதாவது செலவு வருது. நண்பர்கள் இன்னைக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. உறவினர்கள் வருகையால இன்றைய தினம் வீடு இன்னைக்கு சுறுசுறுப்பாக மாறும். சந்தோஷ செய்திகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துல கூட நீங்க எதிர்பார்த்த லாபம் எல்லாமே இன்றைய தினத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. எவ்வளோ வந்தாலும் எல்லாம் விரயமாகுதேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு அந்யோன்யம் உண்டுங்க. சூரியன் பலமா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. வீடு மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ஆனால் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், டென்ஷன், முன்கோபம் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, தனக்கு என்ன கிடைக்கணுமோ அது மற்றவங்களுக்கும் கிடைக்கணும். எது கிடைச்சா நாம சந்தோஷமா இருப்போமோ அது அவங்களுக்கும் கிடைக்கணும். ஒரு திருவிழாவா இருந்தாலும் சரி, ஒரு கல்யாணம் காட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சந்தோஷமா வந்து கலந்துக்கணும்னு எங்கும் எப்போதும் பிறர் நலம் பேணுவதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 10:13 சந்திராஷ்டமம் முடிஞ்சு போகுது. அதனால நேத்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நல்லது நடக்குங்க. ஆனால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 10:13 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு ரொம்ப பொறுமையா இருக்கணும். முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அடுத்தவங்களுக்கு உதவுவது நல்லதுதான், ஆனா சரியில்லாதவங்களுக்கு உதவி நீங்க எதுலையாவது சிக்கிக்க கூடாதுங்க. இறக்கப்பட்டு எதுலையும் ஏமாந்துராதீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அனுசரிச்சு கொண்டு போறது ரொம்ப நல்லதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்பவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சொன்ன சொல்ல நிறைவேற்றக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அருமையாக இருக்குது. உங்க ராசிய ராசிநாதன் சந்திரனை பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி இருக்கிறதுனால உங்க முகத்துல ஒரு தேஜஸ் தெரிய ஆரம்பிக்கும். தெளிவான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகமாகும். சில முக்கியமான குடும்ப விஷயங்களை உட்கார்ந்து பேசி சில முடிவுக்கு இன்னைக்கு நீங்க வருவீங்க. விஐபிகளும் இன்னைக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்துல கூட லாபம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. மேற்படி சந்தை நிலவரத்தை தெரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல காய்களை நகர்த்தி நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ஆனா அதே நேரத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. அந்த சிரிப்புக்கு பின்னால எத்தனை மர்மங்கள் இருக்குது, எத்தனை சோகங்கள் இருக்குது, எத்தனை இழப்புகள் இருக்குதுங்கிறதெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் சமநிலையுடன் நடந்து கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். சவால்களில் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வீடு மாறுறது அல்லது வீடு வாங்குறது, வீடு வாங்குறதுக்கு முன்பணம் தர்றது, அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க முடிச்சுட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அதே போல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அமோகமா இருக்குதுங்க. ஆனால் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டுகளை எடுத்து வாரி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு உதாரணமாக முதலில் வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. மேடையில யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போலாங்க. ஆனால் தினசரி வாழ்க்கையில அன்றாட நடைமுறையில அதை பின்பற்றி காட்டக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. புது யோசனைகள் இன்னைக்கு மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்குங்க. பணவரவும் இன்னைக்கு பரவாயில்ல. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா போகணும்னு சொன்ன இடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. கோவில் திருவிழாக்களையும் இன்னைக்கு நீங்க சிறப்பாக எடுத்து நடத்துவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்றைய தினத்துல ஆதாயம் இருக்குதுங்க. சூரியன் 12ஆம் இடத்துல வந்திருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் எல்லாமே இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் நேற்று ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. ஆனால் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் கொஞ்சம் இருந்துன்னு இருக்கும். ஆரோக்கியத்திலையும் நீங்க அக்கறை காட்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே விலகி சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, தலையை அடகு வச்சாவது சொன்ன சொல்ல அவர் காப்பாத்திருவாருங்க. அவர் சொல்லிட்டாருன்னா கொடுக்காம விட மாட்டாருங்க. அதான் பார்த்து செய்யறேன்னு சொல்லியிருக்காருல்ல, நீங்க தைரியமா நம்பிக்கையோட போங்க அப்படின்னு அடுத்தவங்க உங்களை பாராட்டுற அளவுக்கு நாணயத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் எட்டி பார்க்குங்க. ஏதோ செலவெல்லாம் இருக்குது, கடன்லாம் ஒரு பக்கம் இருந்துன்னு இருக்குது. இருந்தாலும் நாலு பேர் நம்மளை பத்தி நல்ல விதமா சொல்லும் பொழுது ஏதோ நல்ல பேரையாவது நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெம்பு, தைரியம், ஒரு மகிழ்ச்சி அதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்குங்க. லாபஸ்தானத்துல சூரியன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரத்துல திடீர் லாபம் எல்லாம் உண்டு. அண்ணன் அக்கா வகையில சில உதவிகள் எல்லாமே கிடைக்கும். பாகப்பிரிவினை சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா கூட இன்னைக்கு நீங்க பேசி முடிவெடுக்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப அற்புதமா இருக்குது. ஆனால் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, எல்லாரும் உட்கார்ந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு விகடகவித்துவமாக நகைச்சுவையாக குபீர்னு எல்லாரும் சிரிக்கிற அளவுக்கு சிரிப்பூட்டக்கூடிய சில விஷயங்களை சொல்லக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறதோடு மட்டுமில்லாம சிந்திக்க வைக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. அடிமனசுல இருந்த கவலைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியம் அழகு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகுங்க. அதே மாதிரி வரவேண்டிய பணமும் இன்னைக்கு கைக்கு வரும். எதிர்ப்புகள் எல்லாமே தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்கும். வரவேண்டிய பாக்கி தொகையிலும் வந்து சேருங்க. 10ஆம் இடத்துல சூரியன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரிய பதவிகள் பொறுப்புகளுக்கு நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அமோகமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, குறுக்கு வழியில போய் கோடி கோடியா சம்பாரிச்சு நிம்மதி இல்லாம இருக்கிறத விட நல்ல வழியில போய் 4 பணம் சம்பாரிச்சு ஒரு சொத்து வாங்கினா கூட நாம நிம்மதியா இருக்கலாமேங்கிற கொள்கை கோட்பாடோடு எங்கும் எப்பொழுதும் நல்வழியில் சென்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். கடந்த 2-3 நாளா இருந்து வந்த சோர்வு களைப்பிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு அமோகமா இருக்குங்க. எதிர்பார்த்தது எல்லாமே லாபகரமாகவும் இருக்கும். விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குது. 9ஆம் இடத்துல சூரியன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால தந்தையாருக்கு இருந்து வந்த உடல்நலக் குறைவுகள் சரியாகி தந்தையார் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு சுப செலவுகள் உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்திலிருந்து நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, பணம் காசு சொத்து ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றவங்களுக்கு நாம் உண்மையா இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவணும். நடந்து போனால் 4 பேர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். நம்மளை பார்த்துட்டு அந்த பக்கமாக திரும்பிக்கிட்டு திருப்பிக்கிட்டு போயிடக்கூடாது. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எல்லா நேரத்திலும் யார் வந்து எதை கேட்டாலும் ஒளிவு மறைவு இல்லாமல் உதவக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 10:13 கஷ்டங்கள் எல்லாமே விலகி அதுக்கு பிறகு ரொம்ப அற்புதமா இருக்குது. நேற்று பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் காலையில 10:13 சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் திருவோணம் நட்சத்திரத்துல காலையில 10:13 சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், சோர்வு களைப்பும் இருக்கும். அதனால முன்கோபத்தையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த வியாபார லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு வேர்க்கடலையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, கோடி கோடியா அள்ளி கொடுத்தாலும் சிலருக்கெல்லாம் திருப்திங்கிறதே வரவே மாட்டேங்குது. நாமெல்லாம் ஏதாவது ஒரு உதவின்னா அடுத்தவங்கள்ட்ட போய் நின்று கேட்கறதுக்கு ரொம்ப தயங்குறோம். ஆனா ஒரு சிலர் கூசாம வந்து எல்லாத்தையும் கேட்குறாங்க, கொடுத்து வச்ச மாதிரி அப்படின்னு சிலரை சில நேரங்களில் நினைத்து ஆதங்கப்படக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. செலவு ஒரு பக்கம் இருந்துட்டு தாங்க இருக்குது. ஆனா அதை சமாளிக்கிற அளவுக்கு இன்னைக்கு பணவரவும் உண்டுங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்குங்க. ஓய்வு விழிச்சல் இல்லாம இன்றைக்கும் பரபரப்பாக நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. செல்வாக்கும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட சில சூட்சுமங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. யாருக்கிட்ட எந்த பொறுப்பை ஒப்படைக்கணுங்கிற சில முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. சிறந்த சில ஆலோசனை கூட்டங்களையும் இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷமும் உண்டு, பணவரவும் திருப்திகரமாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை வாங்கி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம போகணும்னு சொன்ன இடங்களுக்கும் அழைச்சிக்கிட்டு நீங்க போய் வருவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத விஷயங்கள் இன்னைக்கு முடியும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பொறுமையாக இருக்கணுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, தண்ணியில கூட எதிர்நீச்சல் நாம போட்டுடலாங்க. ஆனா வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கே, அது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம கூடவே இருக்காங்க, நம்ம கூட தான் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க, நம்ம கிட்ட தான் பேசுறாங்க, இருந்தாலும் நம்மளை பற்றிய ரகசியங்களை எதிராளிக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை எல்லாம் இனம் கண்டறிந்து அவர்களிடமிருந்து ஒதுங்கி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு. தங்க நகைகள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் இன்னைக்கு ஒரு சந்தோஷம் இருக்குதுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுடைய ஆலோசனைகளை எடுத்துப்பாங்க, ஏத்துப்பாங்க. வியாபாரத்துல கூட திடீர் லாபம் எல்லாமே இன்றைய தினத்துல இருக்குதுங்க. விஐபிகளெல்லாம் பாராட்டும்படி பல பெரிய காரியங்களை இன்னைக்கு நீங்க செய்து முடித்து காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. வீடு வாங்குறது, விற்கிறது, மாறுறது அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாகவே இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து யோகங்களையும் அள்ளித்தரும் அற்புத திருநாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.